வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். இந்த காணொலியில PG-TRB தமிழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து போட்டித் தேர்வு எழுதக்கூடிய அனைவருக்கும் ஒரு நற்செய்தி. இந்த காணொலியில நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு போட்டித் தேர்வுல தோல்விக்கு காரணங்கள். சார், ஃபர்ஸ்ட் வந்து நீங்க ஒரு பிஜிடிஆர்பியோ டிஎன்பிஎஸ்சியோ டெட்டோ எந்த எக்ஸாம் எழுதினாலும் நம்ம இந்த தேர்வு எழுதிக்கிட்டே இருக்கோம். நாம் ஏன் தோக்கிறோம், நமக்கு ஏன் வேலை கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு பார்க்கும்போது பல்வேறு மாணவர்கள்கிட்ட கிடைத்த தரவுகளின்படி யோசித்து பார்க்கும்போது ஐந்து முக்கியமான கருத்துக்கள் வந்து கிடைச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா பாடத்திட்டம் வந்து தெரியாமை. சார், ஜென்ரலாவே ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்ல ஃபெயிலியருக்கு ஃபர்ஸ்ட் ரீசன் என்ன அப்படின்னா சிலபஸ் வந்து தெரியாம இருக்கிறது. இப்ப PG-TRB தமிழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதிய பாடத்திட்டம் கொண்டு வந்துட்டாங்க. அந்த பாடத்திட்டம் அந்த சிலபஸ் தெரியாம இருக்கிறவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இந்த பாடத்திட்டத்தினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னா இந்த சிலபஸ் படி தான் பிஜிடிஆர்பில கொஸ்டின் வந்து ஃப்ரேம் பண்றாங்க. PG-TRB தமிழுக்கு வந்து நூத்தி பத்து வினாக்கள் வந்து கேட்பாங்க. அப்ப இந்த சிலபஸே தெரியல அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு படிக்கவே முடியாது. இன்னும் பல பேர் வந்து பழைய சிலபஸை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட நான் ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது ஸ்டூடெண்ட் கிட்ட தொலைபேசியில பேசுறேன், நேர்ல வந்து பேசுறாங்க. இந்த கலந்தாய்வுகளினுடைய அடிப்படையை வச்சுதான் நான் சொல்றேன். இன்னும் எவ்வளவு பேருக்கு இந்த புது சிலபஸ்ல வந்து என்னென்ன டாபிக் ஆட் பண்ணாங்க அப்படிங்கிறது கூட தெரியாது. கிட்டத்தட்ட பழைய பிஜிடிஆர்பில பதினோரு யூனிட் இருக்கு சார். இந்த PG-TRB தமிழ் சிலபஸ் வந்து பத்து யூனிட் இருக்கு. பதினோரு யூனிட் இருந்தது லாஸ்ட். பிஜிடிஆர்பில வந்து பதினோரு அலகு இருந்தது, இப்ப வந்து பத்து அலகு இருக்கு. அப்ப PG-TRB தமிழ்ல சிலபஸ் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றவங்க அதிகம். ரொம்ப ஈஸியா இருக்கு சார். லாஸ்ட்ல வந்து கிட்டத்தட்ட பதினோரு யூனிட் இருந்தது, இப்ப பத்து யூனிட் தான். அதுல நீங்க நல்லா கூர்ந்து கவனிங்க சார். இலக்கணமே வந்து எழுத்து, சொல்லு, யாப்பு, அணின்னு ஒண்ணு இருந்தது.
முதல் பொருள், உரிப்பொருள், கருப்பொருள்னு இருந்தது. அப்புறம் இது பொருள்கோள், மெய்ப்பாட்டியல், இறைச்சி, உள்ளுரைன்னு மூணு யூனிட் வச்சிருந்தாங்க. இப்ப ஒரே யூனிட்ல பண்ணிட்டாங்க. இப்படி அந்த பாடத்திட்டத்தை புரியாமலே குழப்பிக்கிறவங்க அதிகம். லாஸ்ட் பிஜிடிஆர்பில வந்து பாத்தீங்கன்னா தமிழ் சிலபஸ் வந்து மூணாவது அலகு நாலு அஞ்சு, மெய்ப்பாட்டியல் வந்து அஞ்சுல வரும். மெய்ப்பாட்டியல், இறைச்சி, உள்ளுரை, பொருள்கோள் வந்து ஐந்து. சார் இலக்கணத்தை வந்து மூணா பிரிச்சு வச்சுட்டாங்க. இப்ப ஒரு யூனிட் தான் இலக்கணம் வந்து ஆறாவது யூனிட்ல வருது. ஆனா பாட்டியல் நூல்கள், புலமை இலக்கணம், யாப்பருங்கலம் இதெல்லாம் சேர்த்திருக்காங்க. மூணு புதுசா ஒரே யூனிட்ல வந்து போன மூணு யூனிட் பிளஸ் மூணு டாபிக் புதுசா சேர்த்திருக்காங்க. இதை நீங்க கவனிக்கல, இதை எத்தனை பேர்த்துக்கு தெரியல. அப்ப இலக்கணத்துல லாஸ்ட்ல மூணு யூனிட் இருந்தது, இப்ப ஒரு யூனிட் தான் இருக்குது அப்படின்னு நீங்க நினைக்காத. அந்த ஒரு யூனிட் வந்து இந்திய பெருங்கடலை விட பெருசு. அப்ப நம்ம அந்த சிலபஸ் வந்து நல்லா அப்சர்வ் பண்ண தெரியணும். சரி, ஃபர்ஸ்ட் யூனிட்ல ரொம்ப கம்மியா இருக்கு. லாஸ்ட்ல காலந்தோறும் தமிழ் இருந்தது, இப்பெல்லாம் இல்ல. திராவிட மொழிகள்ங்கிற தலைப்பிலே காலந்தோறும் தமிழ் வந்துடும் சார், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப வந்து திராவிட மொழிகள் இருக்கு, தமிழின் தனித்தன்மை இருக்கு, தமிழின் சிறப்புகள் இருக்கு, அதாவது தமிழின் தொன்மை இருக்கு. கூடுதலாக வந்து புதைபொருள் ஆய்வு, பண்பாட்டு பரவல், கிளை மொழிகள், உலக செம்மொழிகள் கூடுதலாக சேர்த்திருக்காங்க. அப்ப நீங்க ரெண்டு யூனிட் இருந்ததே, சொற்றொடர் அமைப்பு இருந்தது, இப்ப இல்லையே அப்படின்னா நீங்க அந்த இலக்கணம் எல்லாமே வந்து திராவிட மொழிகள்லயே அடங்கிடுது. மீதுனா கொஞ்சம் விடுபட்டு இருக்கும். அப்ப நீங்க வந்து அந்த டாபிக் திராவிட மொழிகள்னா என்ன, நீங்க வெறும் ஒருத்தர் சொன்னாரு எனக்கு, சார் திராவிட மொழிகள் நைன்த் புக்கு படிச்சாவே போதும் சார், அதுல வட திராவிட மொழி, தென் திராவிட மொழி, நடு திராவிட மொழி போதுங்க, நாலு பக்கம், எதுக்கு தேவையில்லாம ஏகப்பட்டது சொல்றீங்கன்னு கேட்டிருக்காங்க. நீங்க என்ன நம்ப வேண்டாம், எக்ஸாம் வரட்டும், கொஸ்டின் கேட்பாங்க, அப்ப தெரிஞ்சுக்க. சார் திராவிட மொழிகள் என்ற ஒற்றை சொல்லு அகத்திலிங்கம் ரெண்டு புத்தகம் எழுதியிருக்காரு, திராவிட மொழிகள் ஒண்ணு ரெண்டுன்னு. நீங்க இன்னும் ஏகப்பட்டது படிக்கணும். நான் அடுத்த வீடியோல வந்து எந்தெந்த டாபிக் என்னென்ன புக்கு படிக்கணும்னு நான் போடுறேன். இப்ப வந்து இந்த வீடியோ வந்து தோல்விக்கான காரணங்கள். அப்ப பாடத்திட்டம் தெரியாம நீங்க படிக்கவே கூடாது. இதெல்லாம் ஏகப்பட்டது தெரியல. ஃபர்ஸ்ட் நீங்க வந்து இதுக்கு காரணம் என்ன, இதை தெரிஞ்சுக்கணும். சிலபஸ் ஃபுல்லா சிலபஸை வாங்கி வீட்டுல ஒட்டி வச்சுக்கணும் சார். உங்களுக்கு பத்து யூனிட்டு தரவா தெரியணும். ஃபர்ஸ்ட் யூனிட்ல மொழி வரலாறு, ரெண்டாவது யூனிட் வந்து சங்க இலக்கியம் மற்றும் சங்க மருவிய கால இலக்கியங்கள், மூணாவது யூனிட் வந்து காப்பியம், நாலு வந்து பக்தி இலக்கியம், அஞ்சு சிற்றிலக்கியம், ஆறு வந்து இக்கால சாரி அஞ்சு வந்து இக்கால இலக்கியம், ஆறு வந்து இலக்கணம், ஏழு வந்து திறனாய்வு, எட்டு நாட்டுப்புறவியல். உங்களுக்கு சாரி எட்டு சாரி எட்டு வந்து திறனாய்வு, ஒன்பது வந்து நாட்டுப்புறவியல், பத்து வந்து தமிழோடு தொடர்புடைய துறைகள். வரிசையா வரணும் ஆச்சுங்களா? உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து மொழி வரலாறு, அது எல்லாத்துக்கும் தெரியும். சங்க இலக்கியம், சங்க மருவிய கால இலக்கியம் ரெண்டாவது, மூணு வந்து காப்பியங்கள், நான்கு வந்து சிற்றிலக்கியம், அஞ்சு வந்து உங்களுக்கு இக்கால இலக்கியம், ஆறு வந்து இலக்கணம். அந்த இதெல்லாம் வந்து உங்களுக்கு சரியா வந்துடணும். எட்டு ஒன்பது திறனாய்வு, நடுவில் வந்து ஒண்ணு விட்டுட்டேன்னு நினைக்கிறேன், அது வந்து கொஞ்சம் பார்த்துக்குங்க. பத்து யூனிட்டுமே நீங்க எழுதி வச்சு வரிசையா வந்து நீங்க படிக்க கத்துக்கணும். அப்ப பாடத்திட்டம் வந்து கம்ப்ளீட்டா நீங்க தெரிஞ்சுக்கணும். சரி, அடுத்தது புத்தகம் இல்லாமை. இதுதான் நம்ம ஸ்டடி மெட்டீரியல், விடை, பாடக்குறிப்பு, கையேடு பல பேர்ல சொல்றோம். புத்தகம் கண்டிப்பா வேணும். இந்த பத்து யூனிட்டுக்குமே எனக்கு தெரிஞ்சு மினிமம் ஒரு யூனிட்டுக்கு அஞ்சு புக்குனாலும் ஐம்பது புத்தகம் வேணும் சார். இது எல்லாமே நான் பின்னாடி சொல்றேன். புத்தகம் வந்து கண்டிப்பா வேணும். ஒரு பிஜிடிஆர்பி படிக்கிறோம்னா அந்தந்த சிலபஸ் ஓரியன்டா உங்களுக்கு வந்து புத்தகம் கண்டிப்பா வேணும். அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த புத்தகம் இல்லைன்னா தேர்வுல உங்களால வேலைக்கு போக முடியாது. இந்த சிலபஸ் படி நீங்க எம்ஏ படிக்கிறப்ப புத்தகம் வாங்கியிருக்கீங்க பாருங்க, பிஏ படிக்கும்போது புத்தகம் வாங்கியிருக்கீங்கன்னு பாருங்க. அப்படின்லாம் இல்லாத புத்தகம் எல்லாம் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த லிஸ்ட் எல்லாமே நான் சொல்றேன். ஒவ்வொரு யூனிட்டுக்கும் என்னென்ன புக்குன்ட்டு அடுத்த வீடியோல நான் போடுறேன், பார்த்துக்குங்க. அடுத்தது தன்னுடைய பலம் பலவீனம், ஸ்ட்ரென்த் வீக்னஸ் தெரியாமையே படிக்கிறது. இந்த சிலபஸ்ல மொழி வரலாறை பத்தி நமக்கு தெரியுமா? சங்க இலக்கியத்தை பத்தி தெரியுமா? காப்பியத்தை பத்தி தெரியுமா? சிற்றிலக்கியங்களை பத்தி தெரியுமா? இலக்கணத்தை பத்தி தெரியுமா? இக்கால இலக்கியத்துல பத்தி தெரியுமா? திறனாய்வு, நாட்டுப்புறவியல் இதெல்லாம் தெரியுமா? இதுக்கு தகுந்த புத்தகம் இருக்கா? இதெல்லாம் வெல் வெஸ்டா நமக்கு தெரியுமான்னு முதல்ல பார்க்கணும். தெரியாததை கண்டிப்பா படிக்கணும். இதுதான் இந்த இதுல பலம் பலவீனம்.
சும்மா ஒன்றை மட்டும் வச்சுக்கிட்டு நாம பண்ணக்கூடாது. எனக்கு பக்தி இலக்கியம் ரொம்ப பிடிக்கும் சார், ஏன்னா இக்கால இலக்கியம் பிடிக்காதுன்னு படிக்காம இருக்கக்கூடாது. உங்களுக்கு பத்து யூனிட்டுமே தரவா தெரிஞ்சா மட்டும்தான் வேலை கிடைக்கும். அடுத்தது வந்து இந்த இடத்துல நான் ஏன் டெஸ்ட் பேட்ச்னு போட்டிருக்கேன்னா, சார் எங்ககிட்ட கிளாஸ் கேட்குறவங்க பாதி பேர் சார் டெஸ்ட் பேட்ச் இருக்கா, டெஸ்ட் பேட்ச் இருக்கா சார். ஹண்ட்ரட் பர்சன்ட் டெஸ்ட் பேட்சுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க சப்ஜெக்ட்ல வெல் வெஸ்ட் நாலேஜ் இருந்தா மட்டும்தான் சார் டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு சூட் ஆகும். நான் இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, எந்த புத்தகமும் இல்லை சார் நான் டெஸ்ட் பேட்ச்ல சேர்றேன், எந்த புத்தகமும் நீங்க படிக்காம எப்படி சார் டெஸ்ட் எழுதுவீங்கன்னு கேட்டா போனை வச்சிடுறாங்க. சார் இது நான் உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன். டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது யார் எழுதணும் அப்படின்னா நல்லா தெளிவா கேட்டுக்குங்க. நீங்க ஒரு பிஜிடிஆர்பில ஒரு நாலு மார்க், அஞ்சு மார்க், ஒரு மூணு மார்க் போன எக்ஸாம்ல விட்டுருக்கலாம், யூஜிடிஆர்பில விட்டுருக்கலாம். உங்கள்கிட்ட எல்லா ஸ்டடி மெட்டீரியல், ஐ மீன் புத்தகம், சிலபஸ் ஓரியன்டா எல்லாமே இருந்து நாங்க வைக்கக்கூடிய டெஸ்ட்ல minimum seventy five percent mark எடுத்தீங்கன்னா அந்த டெஸ்ட் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்ப நான் கிட்டத்தட்ட என்கிட்ட பத்தாயிரம் கொஸ்டின் சார், இருபதாயிரம் கொஸ்டின் என்கிட்ட இருக்கு சார். நான் பிராங்கா சொல்றேன், இந்த சிலபஸ் ஓரியன்டா என்கிட்ட இருபதாயிரம் கொஸ்டின் இருக்குங்க. எத்தனை பேர் வாங்கிட்டு போயிருக்காங்க. ஆனா டெஸ்ட் மனப்பாடம் பண்ணி எனக்கு தெரிஞ்சு யாரும் வேலைக்கு போனதில்லை சார். போன இதுலயே நாங்க டெஸ்ட் பேட்ச் வச்சோம். நான் கிளியர் கட்டா சொல்றேன், ஒரு உண்மையை நான் சொல்றேன். எங்க கிட்ட ஆன்லைன் கிளாஸ் படிச்சவங்க கம்மி, டெஸ்ட் பேட்ச்ல படிச்சவங்க அதிகம். கிட்டத்தட்ட டெஸ்ட் மட்டும் போன இதுல நான் சொல்றது யூஜிடிஆர்பி சொல்றேன், ஏன்னா அதுதான் எனக்கு இப்ப ஞாபகம் இருக்கு. நூத்தி முப்பது நூத்தி நாற்பது பேர் படிச்சு வெறும் அஞ்சே பேர் மட்டும்தான் வேலைக்கு போயிருக்காங்க. மீதி எல்லாமே இந்த கொஸ்டின் மனப்பாடம் பண்றாங்க, அவ்வளவுதான். நான் பல தடவை சொல்லியிருக்கேன். மீதி கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு பேர்ல எங்ககிட்ட ஒரு தொண்ணூறு பேர் படிச்சவங்கள ஐம்பது ஐம்பத்தஞ்சு பேர் ஓல்டு ஸ்டூடெண்ட் இதெல்லாம் சேர்த்து வந்திருக்காங்க. உங்களுக்கு நல்ல அஞ்சு வருஷம் நீங்க காலேஜில் படிச்சிருக்கீங்க, தமிழ் இலக்கியம், தமிழ் இலக்கணம், தற்கால இலக்கியம், நாட்டுப்புறவியல், இது எல்லாமே நல்லா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்டா இருந்தா நீங்க டெஸ்ட்டுக்கு வரலாம் சார். டெஸ்ட் பேட்சுங்கிறது போட்டி. நான் பந்து போட்டா நீங்க அடிக்கணும், சிக்ஸ் அடிக்கணும், அவுட் ஆகக்கூடாது. நான் இது வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த ஒரு இந்த ஏழு எட்டு மாசமா ஃப்ரீ டெஸ்ட் டெஸ்ட் பேட்ச் வர்றவங்களுக்கெல்லாம் ஃப்ரீ டெஸ்ட் போடுவேன். இது வரைக்கும் பத்து ஃப்ரீ டெஸ்ட் கொடுத்துருக்கேன், அஞ்சு ஃபுல் டெஸ்ட் கொடுத்துருக்கேன், இருபத்தஞ்சு டெஸ்ட் பேட்ச் கேட்டீங்கன்னா இருபத்தஞ்சு மார்க், முப்பது மார்க். எனக்கு ஒண்ணும் கிடையாது, நீங்க காசு கொடுக்குறீங்க, இல்ல ஐ மீன் இந்த பணம் கொடுக்குறீங்க, நாங்க டெஸ்ட் நடத்தலாம். ஆனா இந்த உண்மை எனக்கு இப்பதான் தெரியுது. டெஸ்ட் பேட்சுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன், யாரும் தப்பா எடுத்துக்க வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் அது உபயோக உபயோகம் அற்ற வேலை. யாருக்கு யூஸ் ஆகும் அதையும் நான் சொல்லிடுவேன். உங்ககிட்ட எல்லா புத்தகமும் இருக்கு. அந்த புத்தகத்தை படிச்சு நான் வச்சேன்னா, இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் தமிழ் மொழி வரலாறு சக்திவேல் புக்கை படிக்க சொல்றேன். உங்ககிட்ட அந்த புத்தகமே இல்லை, நீங்க எப்படி எழுதுவீங்க சொல்லுங்க? திறனாய்வு டெஸ்ட் வைக்கிறேன், தீசு நடராசன் புக்கில் இருந்து டெஸ்ட், அனந்த சுப்பையா புக்கில் இருந்து டெஸ்ட், தாய ஞானமூர்த்தி புக்கில் இருந்து டெஸ்ட், அப்புறம் பஞ்சாங்கம் திறனாய்வு வரலாறு எழுதியிருக்காரு. ஒரு நான் கிட்டத்தட்ட பத்து புக்கு வச்சிருக்கேன் திறனாய்வுக்கு மட்டும். இந்த புத்தகத்துல எல்லாம் நான் டெஸ்ட் ஒரு மூணு டெஸ்ட் வைப்பேன் அப்படின்னா இந்த புத்தகமே இல்லாம நீங்க எப்படி எழுதுவீங்க? அப்ப ஒரு புக்கில் இருந்து ஆயிரம் கேள்வி கூட எடுக்கலாம். நான் அந்த ஒரு புக்கில் இருந்து ஒரு நூறு கேள்வி கேட்பேன். அப்ப எப்படி வந்து உங்களால இது பண்ண முடியும்? நான் சொல்றது நல்லா யோசிச்சு பாருங்க. அதனாலதான் நீங்க டெஸ்ட் பேட்ச்னா புக்கு வச்சிருந்து ஒரு சேலஞ்சிங்கா எழுதலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. இதையே நம்பி ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் காலத்தை கழிக்காதீர்கள். அதுக்காக தான் நான் சொல்றேன். எடுத்தா ஆன்லைன் கிளாஸ் என்ன, டெஸ்ட் பேட்ச். லேட்டஸ்டா பாஸ் பண்ணவங்க கூட டெஸ்ட் பேட்ச். சிலபஸ் தெரியாது, புத்தகம் இல்ல, மெட்டீரியல் கிடையாது, எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, எடுத்ததுமே டெஸ்ட் பேட்ச். இது எந்த விதத்துல ஹெல்ப் பண்ணும்? நான் கேட்கறது நியாயமா இல்லையா? நியாயம் இல்லைன்னா சொல்லுங்க, நான் ஏத்துக்கிறேன். என்னுடைய அறிவுக்கு எட்டியபடி டெஸ்ட் பேட்ச்ங்கிறது ஒரு மாயாஜாலம். இதுல முழுமையா எத்தனை பேர் வெற்றி அடைந்து, அதுக்காக எல்லாமே தோத்தாங்கன்னு நான் சொல்ல கிடையாது. வெற்றி அடைந்தவர்கள் மிக மிக திறமைசாலிகள். நான் ஏக ஒண்ணும் இல்லை, நான் ஏகப்பட்ட டெஸ்ட் போட்டிருக்கேன், எட்நூறு வீடியோ போட்டிருக்கேன் சார். பிஜி தமிழுக்குன்னு எழுநூறு சாரி எட்நூறு வீடியோ இருக்கு. ஏகப்பட்ட டெஸ்ட் கொடுத்துருக்கேன். அந்த டெஸ்ட்ல ஆன்சர் கூட யாருமே போடுறது கிடையாது. எல்லாருமே இதை கொடுத்தா மனப்பாடம் பண்றாங்க, அவ்வளவுதான். தப்பு. நீங்க படிக்க வேண்டிய பாடங்கள் நிறைய. சும்மா நான் தான் சொல்றேனே, ஒரு திறனாய்வுன்னு எடுத்துக்கிட்டீங்கனாலே மினிமம் நீங்க இந்த சிலபஸ் படி ஒரு அஞ்சு புத்தகனாச்சும் படிச்சாதான் நீங்க அந்த யூனிட்ல நீங்க ஸ்கோர் பண்ண முடியும், இல்லைன்னா முடியாது. ஆச்சுங்களா? பழைய சிலபஸ்க்கும் புது சிலபஸுக்கும் நாற்பத்தி நாற்பது பர்சன்ட் ஹைக், அதாவது அதிகப்படுத்தியிருக்காங்க. அதெல்லாம் நான் அடுத்த வீடியோவில் நான் சொல்றேன். அப்ப இந்த பலம் பலவீனம் தெரியாம இலக்கினை அடைய முடியாது. அதான் முன்னாடியே சொல்லிட்டேன். வினா வங்கிய மட்டுமே நம்பி கொஸ்டினே வாங்கி மனப்பாடம் பண்றது. ஆஹ் இவர்கிட்ட இருபதாயிரம் கொஸ்டின் வச்சிருக்கிறாரு, இந்த இருபதாயிரம் கொஸ்டினை படிச்சா இப்போ நான் என்கிட்ட இருபதாயிரம் கொஸ்டின் இருக்குன்னா நான் வந்து கூகுள் ஃபார்ம் டெஸ்டா எங்க ஸ்டூடெண்ட்டுக்கு கொடுக்குறேன். டெஸ்ட் மெட்டீரியலா போட்டு பார்சல்ல அனுப்பி விட்டுறேன். டெஸ்ட் மெட்டீரியலா போட்டு எங்ககிட்ட கிளாஸ்ல ஸ்டூடெண்ட்டுக்கு அனுப்பி விட்டுறேன். கையில எழுதுனது அனுப்பி விடுறேன், டைப் அடிச்சதை அனுப்பி விடுறேன், ஃபார்ம்ஸ் டெஸ்ட்ல அனுப்பி விடுறேன். இப்படி பல்வேறு இதில் நான் அனுப்பி விடுறேன். ஆச்சுங்களா? அத்தனை கொஸ்டினை வாங்கி படிக்கலாம்னா அத்தனையும் மனப்பாடம் பண்ண முடியாது, புரியாம இது பண்ண முடியாது. அந்த இருபதாயிரத்துக்குள்ள தானே நூத்தி பத்து வரும்லாம் கணக்கு போடாதீங்க, அது தப்பு. நான் கிளியரா சொல்லிட்டேன். எவ்வளவு பேர் சொல்லுவாங்க பத்தாயிரம் வினா விடை வங்கி எங்களிடம் உள்ளது, இருபதாயிரம் வினா விடை வங்கி உள்ளது, ஐயாயிரம் வினா விடை வங்கி உள்ளது. அது படிச்சு சார் மனசாட்சியை நெஞ்சத்தொட்டு சொல்லுங்க, எத்தனை பேர் வேலைக்கு போயிருக்கிறீங்க, எத்தனை பேர் பாஸ் பண்ணியிருக்கிறீங்க, அது உங்களுக்கு சூட்டபிளான்னு சொல்லுங்க. எதையுமே விஞ்ஞான முறைப்படி அணுக வேண்டும். அதுக்காக தான் நான் சொல்றேன், பாடத்திட்டம் தெரியாமைனா நீங்க பாடத்திட்டம் தெரிஞ்சிருக்கணும், புத்தகம் இல்லாமைனா புத்தகம் இருக்கணும், உங்களுடைய பலம் பலவீனம் தெரிஞ்சிருக்கணும். வினா வங்கியை நம்பக்கூடாது, தன்னம்பிக்கை வேணும். அடுத்தது வழிகாட்டுதல் கிடையாது. வழிகாட்டுதல்னா என்ன? போன் பண்றீங்க, வள்ளுவர் வாசகர் வட்டமான்னு கேட்குறீங்க, எடுத்துக்குமே என்ன கேட்குறீங்க? ஃபீஸ் எவ்வளோன்னு கேட்குறீங்க. சரி, ஃபீஸ் சொல்லியாச்சு. எத்தனை பேர் பாஸ் பண்ணாங்கன்னு கேட்குறீங்க, சொல்கிறோம், ரைட்டு. எப்படி சொல்லி தருவீங்கன்னு யார்ட்டாச்சும் கேட்டிருக்கீங்களா? என்கிட்ட கேட்டிருக்கீங்களா? எத்தனை பேர் கேட்டிருக்கீங்க? சார் என்கிட்ட ஒரு நாளைக்கு பத்து பாஞ்சு பேர். எப்படி சொல்லி தருவீங்க? உடனே என்ன சொல்றீங்க? சார் யூடியூப்ல உங்க வீடியோ எல்லாம் பார்த்தோம், நல்லா இருந்தது, எல்லாமே இத்தனை பேர் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட படிக்கிறவங்க எடுத்திருக்காங்க. சார் முதல்ல இது ஒழுங்கா நடத்துவாரான்னு பாருங்க. சார் நான் என்னதான் நான் சொல்றேன், நான் அடுத்தவங்களை பத்தி சொல்ல கிடையாது. என்கிட்ட பேசுனா சப்ஜெக்டை பத்தி பேசி நான் உங்களுக்கு ஏத்த வழியில சொல்லி தருவான்னு நுணுக்கி நுணுக்கி கேள்வி கேளுங்க. என்ன கேளுங்க, நான் வந்து அடுத்தவங்களை கேளுங்க, நான் அடுத்ததுக்கே நான் போகல. முதல்ல நான் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்குற அளவுக்கு வாதியாரா அப்படின்னு நீங்க வந்து முடிவு பண்ணுங்க. நீங்க வேலைக்கு போகிறதுக்காக படிக்கிறீங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க ஃபீஸுக்காக படிக்கல, இத்தனை பேர் வேலைக்கு போனாங்கிறதுக்காக படிக்கல, உங்களுக்காக படிக்கிறீங்க. அப்ப சார் ஒன் வீக் உங்க கிளாஸ் அப்சர்வ் பண்ணி பார்க்கறேன், உங்களுடைய ஸ்டடி மெட்டீரியல்லாம் எப்படி இருக்கும், குவாலிட்டியா இருக்கும், அதை என்கிட்ட கூகுள் மீட்லயே போட்டு காட்டுங்க. அதெல்லாம் நான் இதெல்லாம் யாருமே கேட்டதில்லை. நானே தான் சொல்லுவேன் கிளாஸ் அட்டன் பண்ணி பாருங்கன்னு.
நீங்க எந்த டைம் வேணாலும் வந்து சேலம் தான் என்னுடைய வீடு, ஆஃபீஸும் சேலத்துல தான். எப்ப வேணாலும் என்கிட்ட வந்து என்னுடைய மெட்டீரியலை வந்து பார்க்கலாம். எல்லா யூனிட்டுக்குமே நாங்கள் மெட்டீரியல் போட்டு வச்சிருக்கேன். ஒவ்வொரு மெட்டீரியலும் நானூறு பக்கம் இருக்கும். தரவா செக் பண்ணிட்டு ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்றேன். என்கிட்ட இருக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியல், டெஸ்ட் மெட்டீரியல் இதெல்லாம் பார்த்து பார்த்துட்டு வாங்குங்க. சப்போஸ் என்னை விட உங்களுக்கு அதிகம் தெரிஞ்சிருக்கலாம். சார் இந்த டாபிக்கில் இன்னும் கொஞ்சம் சேர்த்தணும், இன்னும் கொஞ்சம் குறைக்கணும், இதெல்லாம் சொல்லலாம். எனக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும் நான் சொல்ல கிடையாது. ஏன்னா லாஸ்ட் இதுல எங்ககிட்ட வேலைக்கு போன ஸ்டூடெண்ட்லாம் ஸ்டடி மெட்டீரியல்ல எங்ககிட்ட வேலைக்கு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பேர். இந்த செல்வராணின்னு ஒரு பொண்ணு வேலைக்கு போயிருக்காங்க. அவங்கெல்லாம் சார் காலந்தோறும் தமிழ்ல ரொம்ப கம்மியா இருக்கு சேர்த்துங்க, இலக்கணத்துல கொஸ்டின் கம்மியா இருக்குது சேர்த்துங்க, கேட்டு கேட்டு என்னை பட்டை தீட்டியவர்கள் என்னிடம் படித்து வேலைக்கு சென்ற மாணவர்கள். நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இப்போ ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்தாரு செல்வராஜெல்லாம் டெய்லியும் பதினோரு மணி பன்னெண்டு மணி வரைக்கும் சார் அந்த இதுல அப்படி கொஸ்டின் வைங்க, இந்த புத்தகத்துல எடுங்க. இப்ப சிற்பி பாலசுப்ரமணியம் நீலபத்மநாபன் போட்டிருக்காங்க, அந்த இலக்கிய வரலாறுல இருந்து கொஞ்சம் கவர் பண்ணலாம், அந்த புத்தகத்துல இருந்து நீங்க எதுவுமே கேட்கல, இப்படி ஏகப்பட்ட புத்தகம் என்ன வாங்க வச்சாங்க. இந்த மாதிரி தான் எங்களுடைய பயிற்சி பட்டறை. இந்த மாதிரி நீங்க வந்து ஆசிரியர்கிட்ட வந்து நீங்க வந்து கலந்துரையாடல் பண்ணி கேட்டு வாங்கிக்கணும். ஏன்னா எல்லாமே எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுன்னு சொல்ல முடியாது. அந்த இதுக்காக சொல்றேன். நாங்க வந்து எதையுமே வந்து அப்டேட் பண்ணிடுவோம். ஏன்னா எங்களுக்கு வந்து கடவுள் எனக்கு கடவுள் கொடுத்த வரம் எங்ககிட்ட படிக்கக்கூடிய மாணவர்கள். இப்ப தமிழ் வளர்ச்சித்துறையெல்லாம் போனீங்கன்னா கண்டிப்பா ஒரு அஞ்சாறு பேர் எங்ககிட்ட படிச்சவங்க வேலைக்கு போவாங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டியான மாணவர்கள் எங்ககிட்ட இருக்காங்க. அவங்களும் எங்களுக்கு வந்து வழிகாட்டுகிறார்கள். அதை தான் நான் சொல்றேன். எனக்கே என் என்னிடம் படித்த மாணவர்கள், வேலைக்கு சென்ற மாணவர்கள் வழிகாட்டிகளாக இன்னும் இருக்கிறார்கள். அந்த வழிகாட்டுதல் எல்லாத்துக்கும் இருக்கணும். இப்ப புதுசா வரும்போது இவர்கிட்ட படிச்சா வேலைக்கு போலாம முதல்ல அந்த நம்பிக்கை இருந்தா ஜாயின் பண்ணுங்க, டெஸ்ட் பண்ணி பாருங்க. ஏற்கனவே இது வந்து சார் இது கிடையாது. இப்ப நம்ம ஒரு புடவை வாங்குறோம், நம்ம கிட்ட ஆயிரம் ரூபாய் இருக்குது, அந்த ஆயிரம் ரூபாய்க்குள்ளதான் நாம் போய் பார்ப்போம். இது வந்து படிப்பு. நீங்க உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய வாதியார் ஒழுங்கான்னு முதல்ல கண்டுபிடிங்க. அதுதான் ஃபர்ஸ்ட். புரியுதுங்களா? அதுதான் ஃபர்ஸ்ட். இவர்கிட்ட படிச்சா வேலைக்கு போகுமா? நான் அதனாலதான் எங்ககிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்டை சொல்லுவேன், நீ ஒரு வாரம் பா, நான் சொல்றது பிடிக்கலையா என்கிட்ட ஜாயின் பண்ணாத, பிடிச்சா சேரு. இதுதான் என்னுடைய பாலிசி. மற்றபடி சும்மா வந்து நாங்க ஸ்டேட் ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்குறோம், ஐம்பது பேர்த்த அனுப்பி விட்டுருக்கோம், என்னமோ சொல்லுவானே அமெரிக்காவில் ஜாக்கி சான் கேட்டாங்க, சைனாவில் ஜாக்கி சான் கேட்டாங்கன்னு அந்த கதையெல்லாம் இருக்கக்கூடாது. ப்ராக்டிக்கலா எங்ககிட்ட படிக்கிறவங்க ஒரு வாரம் பார்த்து பிடிச்சா சேருங்க, இல்லைன்னா விட்டுருங்க. கஷ்டம்தான். நான் படிக்கிறது கஷ்டம்னு சொல்லி தான் சேர்த்துவேன், ஈஸின்னு நான் பொய்யே சொன்னதில்லை. ஏன் கஷ்டம் அப்படின்னா, நான் வந்து எதையுமே அறிவியல் பூர்வமா அணுகக்கூடியவன். இந்த யூஜிடிஆர்பி கொஸ்டின் உதாரணம் சொல்லுவேன், பிஜிடிஆர்பி இந்த கொஸ்டின்லாம் எடுத்து பாருங்க, எடுத்து பார்த்துட்டு படிங்க. இன்னொன்னு, இந்த புத்தகம் பொறுத்த வரைக்கும் தனி இலக்கிய வரலாறுல முழுமையா இப்ப எல்லாம் கேட்கறது இல்லை சார். வெறும் இலக்கிய வரலாறு நாலு இலக்கிய வரலாறு வச்சுக்கிட்டு அஞ்சு இலக்கிய வரலாறு வச்சுக்கிட்டு எல்லாம் வேலைக்கு போக முடியாது. சிலர்லாம் எனக்கு சிரிப்பா இருக்கும், இந்த இலக்கிய வரலாறுல இருந்து நான் கொஸ்டின் போடுறேன், இந்த அதெல்லாம் கேட்கறதே இல்லை. முழுக்க முழுக்க இந்த சிலபஸ் ஓரியன்டா இருக்கக்கூடிய புத்தகத்தில் இருந்தா கேட்கறாங்க. அதுக்காக இலக்கிய வரலாறு படிக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல கிடையாது. அந்த வழிகாட்டுதல் வந்து முக்கியமா இருந்தா மட்டும்தான் தேர்வுல நீங்க எந்த வாத்தியார்ட்ட நீங்க படிச்சீங்கன்னாலும் சரி, இது என்னுடைய நான் ஒரு இன்ஸ்டியூட்ஸ்க்காக சொல்ல கிடையாது. இப்போ எந்த இன்ஸ்டியூட்டோ அவங்க இன்ஸ்டியூட்ல சேர்ந்து படிங்கன்னு தான் சொல்லுவாங்க. நீங்க யாரா இருந்தாலும் சரி, ஒரு இடத்துல நீங்க ஜாயின் பண்ணா நல்லா செக் பண்ணிட்டு இவங்கிட்ட போனா வேலைக்கு போயிடுவாங்களா, இதுக்கு முன்னாடி எத்தனை பேர்த்த வேலைக்கு அனுப்புனான்னு பாக்க, கரண்ட்ல இன்னைக்கு எப்படி நடத்துறாங்க, டெய்லி கிளாஸ் இருக்கா, மெட்டீரியல் இருக்கா, டெஸ்ட் இருக்கா, ஒரு இது நாலு நாள் அட்டன் பண்ணி பார்க்கலாம், அந்த மாதிரி வாங்க. இல்லையா ஃபுல்லு யூடியூப்ல, இப்ப எங்களுக்கெல்லாம் யூடியூப்ல ஃபுல்லா இருக்கு, அதெல்லாம் பார்த்து அனலைஸ் பண்ணிட்டு படிங்க. இதுதான் வழிகாட்டுதல்ங்கிறது, வேற ஒண்ணும் கிடையாது. அது இல்லை அப்படின்னா நம்ம தோத்துடுவோம். சரிங்க, இதெல்லாம் வந்து தோல்விக்கு காரணங்கள்னு சொல்லியிருக்கேன். இதெல்லாம் இல்லைனாவே நம்ம ஜெயிச்சிடலாம், அதுதான் அர்த்தம். அதனுடைய அர்த்தம் அதுதான். இப்ப நாங்க பிஜிடிஆர்பி தமிழுக்கு வந்து எங்ககிட்ட படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு ஸ்டடி மெட்டீரியல் கிட்டத்தட்ட நாலாயிரம் பக்கம் பக்கமா வரும், எண்ணி பார்க்க முடியல. டெஸ்ட் மெட்டீரியல் கொடுத்துருவோம். அது இல்லாம group discussion hundred percent result orient எல்லாமே கூகுள் மீட்ல கிளாஸு. ஜாயின் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா பாருங்க, இந்த number nine zero two five four two zero nine zero five இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்க. இதுக்கு முன்னாடி நான் தான் சொன்னேன், எழுநூறு எட்நூறு வீடியோ இருக்கு. எல்லாத்தையுமே பார்த்துட்டு இவர்கிட்ட சேர்ந்தா வேலைக்கு போயிடலான்னு நம்புனா ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் கிளாஸ் கவனிச்சுட்டு கூட ஜாயின் பண்ணுங்க. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. நன்றி, வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திற்காக உங்கள் இனிய கண்ணன்.